மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு 8 o'clock போல் வந்தோம். இப்போ தான் வேக்சின்னு அந்த சிப் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் நாங்கள் முடிச்சு போக போகிறோம். இந்த கேம்ப் போட்டது நல்லது தான். ஆனால் ஆர்கனைஸ் வந்து கொஞ்சம் பண்ணது தான் கொஞ்சம் இதாக இருக்குது. இப்போ ஒரு குறிப்பிட்ட ஜோனில் போடுறது போல் எல்லா ஜோன்லேயும் இருந்தீங்கன்னா, இப்போ சென்னையில் எத்தனை ஜோன் இருக்கோ எல்லா ஜோன்லேயும் போட்டுருந்தா அங்கங்கே இருக்கவங்க பக்கத்தில் இருக்கவங்க அங்கங்கேயே அப்படியே போட்டு கன்வீனியண்ட்டாக போட்டு முடிச்சிருப்பாங்க. ஏன்னா டாக்ஸ் எல்லாமே காலிலேருந்து ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் சாப்பிடாம கொள்ளாமல் கூட்டம் இங்கே வச்சுட்டு இருந்து லைனில் நின்று ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை மட்டும் கவர்மெண்ட் கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இது குறிப்பிட்ட ஜோனில் போட்டதோட தவிர மற்ற எல்லா ஜோன்லேயும் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டிருந்தா கொஞ்சம் எல்லாருக்கும் சௌகரியமாக இருக்கும்.
இப்போ ஸ்ட்ரீட் டாக்ஸ் வந்து நிறைய இருக்குன்னு சொல்லி அதை கட்டுப்பாடு வச்சுருக்காங்க.
ம்
அதே மாதிரி வீட்டில் வளர்க்குற நாய்களுக்கும் இந்த மாதிரி பத்திரமா பார்த்துக்கணும், இந்த வைரஸ் இன்ஜெக்ஷன் போடணும், அந்த மாதிரி எதுவும் விதிமுறைகள் சொல்கிறாங்க.
ம் இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை சார். நீங்கள் வளர்க்குற டாகுக்கு மட்டும் சிப்பு போட்டு நீங்கள் பார்த்து பராமரிச்சுக்கோங்க, அதுக்கு தான் சொல்லியிருக்காங்க. ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு அவங்க ஏதாவது கவர்மெண்ட் ஏதாவது அது சம்மந்தமாக ஏதாவது துறை ரீதியாக ஏதாவது நடவடிக்கை எடுத்தாலும் எடுப்பாங்க.
இப்போ நீங்கள் எப்பயுமே டாக்ஸுக்கு அந்த இன்ஜெக்ஷன் எல்லாமே சேஃப்டியாக இருக்கும்.
ஆமாம், நாங்கள் எல்லா வேக்சின் போட்டு எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கோம். அந்த சிப்பு போட்டது ஆல்ரெடி இது நீங்கள் முன்னாடியே அதை பண்ணிடலாம். இது ஏன்னா ஒரு ஒருத்தவங்க வளர்த்துட்டு ரோட்டில் விட்டுட்டு கொஞ்சம் பெனிஃபிட் இருந்து இப்போ டாக் ஒரு சீட்டு தொலைஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம போய் ஒன்றுமே இல்லை, நம்ம கிட்ட அந்த நம்பர் இருக்கும்.
அந்த சிப்பு போடுறது பெனிஃபிட் நினைக்கிறேன்.
இப்போ எங்கேயாவது மிஸ் ஆச்சோ இல்லை ஏதாவது அசம்பாவிதம் நடந்தாலும் எது நடந்திருந்தாலும் இது ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் மாதிரி இருந்திருக்கும்ன்றது ஒரு இதுதான்.